வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 17/2/2025 அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்குங்க ஒரு விற்பனை பதிவு போடுறேன். பார்த்தீங்கன்னா அந்த விற்பனையில் பார்த்தீங்கன்னா 4 மாடு இருக்குது. வாங்க, சாலைக்குள்ளையே கட்டியிருக்கிறேன், அப்படியே வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் மடி கம்மியாக தெரியும். விற்றாலும் வித்தாச்சுன்னு சொல்கிறேன், விற்கலினாலும் உங்களுக்கு எடுத்து நான் அடுத்து மடியோடு போடுறேன் பாருங்கள். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என் ஃபோன் நம்பரு 9080394522. வாங்க, சாலைக்குள்ள இருக்குது காட்டுறேன். ஐப்போனால ஓரளவுக்கு வெளிச்சம் தெரியும்ல, காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு மாடாக வாங்கிட்டு போய் பக்குவம் பண்ணி பணத்துக்கிட்ட வந்து முதல்ல அப்படின்னு நினச்சி பக்குவம் பண்ணாத்த மாடுகள் செட் ஆகுது. கொண்டு போனதே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மாடுகள் செட் ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்குற காசு கண்டிப்பாக பொருள் இருக்கும். ஏன்னா நானும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வர்றது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நான் கடித்தாலும் ஒரு நாளைக்கு பார்த்துட்டுன்னு சொல்லுவேன். இது ஃபஸ்ட்டு மாடுங்க. ஷார்ட் வீடியோவிலும் கூட இன்றைக்கி வந்திருக்கு. கறவை 3 3 தாராளமாக வரும். பல்லு மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது. மடி காலையில் கறவை மடிதான் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல மடி ஓரளவுக்கு. இன்னும் நல்லா கறவை கூட மேப்பு பிடிச்சி தண்ணி தீனியெல்லாம் அடிக்கல. ஒரு 5 5க்கு எதிர்பார்க்கலாம் மாடு. அப்படி மாடு. இதில் ஒரே சுழி தான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. செவலை சட்டை ஒரே சுழி பார்த்தீங்கன்னா, ஏன்னா விற்கிற அன்னைக்கு சொல்லுவாங்க சப்பையை விட்டு மின்னுக்கு, சப்பைன்னே சொல்லலாம். பாரு, சப்பைக்கு நடிச்சப்பைக்கெல்லாம் மின்னுக்கு இருக்குது. அவே விற்கிற அன்னைக்கு சொல்லுவாங்க வேலை கம்மிக்கு, அதனால சொல்கிறேன். எல்லாமே பல்லுக்கு தெளிவான மாடுங்க. கெழுடு பல்லு இறங்குனது எதுவும் கிடையாது. 3 மாடு 4 மாடு விற்பனையில் ஒரு மாடு சென மாடு இருக்குது. அதையும் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ 15 அட்வான்ஸ் போட்டு போட்டு கொண்டு போய் சந்தோஷமாக வச்சு கறக்கணும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் வந்து இப்படி சொல்கிறாரு, நாலாவது வீட்டுக்காரர் வந்து இப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் மாடு செட் ஆகாது. அதுக்கு சொல்கிறேன், கற மாடு ஒன்று மட்டுமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கிடையாது செம்பூத்து. இதுவும் பார்த்தீங்கன்னா இளஞ்சனையாக, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உறுதியான சனை ஒன்று, மீதி வந்து இளஞ்சனையாக இருக்கிற வாய்ப்பு இது எல்லாமே. ஏன்னா ஒன்று ஒன்றுக்குன்னு சொல்கிறதுக்கு மறந்துடுவேன். இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு அப்படியே சேர்ந்து சேராம தான் இருக்குது. நல்லா பெரும்பல் மாடுங்க, அளவு மாடுங்க, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. பால் இது சர்வ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா 3 3 லிட்டர் தாராளமாக வரும் இந்த மாடு. அந்த செவலை சட்டை 26 ரூபா ரேட்டு. நான் ரேட்டு சொல்ல மறந்துட்டு பாருங்க, 26,000 செவலை சட்டை. ரெண்டாவது செம்பூத்து, ஷார்ட் வீடியோவில் சொன்னனால அதை விட்டுட்டேன். ரெண்டாவது செம்பூத்து பார்த்தீங்கன்னா இதுவும் 3 லிட்டர் பால் வரும். இளஞ்சனையாக தான் கெடேரி தானுங்க. நம்ம மேய்ச்சி விற்றாலும் ஒரு பக்குவம் பண்ணி விற்கலாம். இது ஒரு 24,500 கொடுங்க. ரெண்டாவது மாடு.
நல்லா கிடேரி பல்லு கோப்பலாக்கு நல்லா மடி செட்டோட பார்த்தோம்னா இன்னும் நல்லா இருக்கு மாடு. ஒரு அளவுக்கு பெருவெட்டு, நெம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, நெம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. மூணாவது மாடு செனை, 7 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. பல்லு நல்லா கிராஸ் மாதிரியே, கிராஸ் மாதிரி எப்படி சொன்னால் பால் வந்து கெட்டி அடிக்கும். 7, 7.5 மாதம் பக்கம் ஆயிடுச்சு. உங்களுக்கு செக் பண்ணியாச்சு, நான் வாங்கிட்டு வந்து செக் பண்ணியாச்சுங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. செனைக்கு புல் கேரண்டி. கெடேரி கோப்பு தானுங்க. பால் வந்து நல்லா கெட்டி கிடைக்கும் கிராஸுலேயே. வேணுங்கிறவர்கள் இதையும் கொண்டு போங்க. இதோட வேலை பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்கமாக தான் போடுறேன், ஒன்றும் பெருசாகவெல்லாம் போடலைங்க. 29 தான் போடுறேன். இன்னொரு 2 மாதம் அதிகபட்சம் நீங்கள் மேய்ச்சிங்கன்னா சூப்பராக ஒரு நேரம் 7 7 14 லிட்டர் அடிக்கும். மேலே தான் வருமா தவிர கம்மியாக வராது. நல்ல கெடேரி வேணுங்கிறனால தொடர்புகளுக்கு அப்புறம் வெளியே கட்டி நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக அந்த மாட்டை எடுத்து போடுறேன். சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டு விடுவோம் அப்படின்னு போட்டு போடுறேன். மூணாவது மாடு 29 கூட கொடுங்க. அடுத்து செனை 7 மாதத்துக்கு மேலாச்சு. அடுத்து நாலாவது மாடு காரி சட்டை, பல்லு 6 பல்லு. இது சும்மா சூதானமே இல்லாமல் இந்த பக்கம் இருந்துங்க. என்கிட்ட வந்து இப்போ நல்லா தீனி தண்ணி நல்லா அழுத்து அழுத்துன்னு அழுத்துது. மடி செட்டு எல்லாம் பார்த்துக்கங்க. காலையிலலாம் கறந்து 8 மணிக்கு கறந்தேன். பனினால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதே மடி செட்டு எல்லாம் நல்லா இருக்கு. காம்பு சிறுசாக இருந்தாலும் கறக்கிறதுக்கால பூவாக இருக்குங்க. உங்களுக்கு கறவைக்கு நிற்கிறதும் நல்லா நின்றுக்கு மாடு. 6 பல்லுத்த. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 25. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே கிட்ட போட்டிருக்கிறேன். இந்த வாரமெல்லாம் மாடு நல்ல ரேட்டுக்குது. எல்லாமே கிட்ட சொல்லி விலை போட்டிருக்கிறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளி சந்தோஷமாக 2 மாடு 3 மாடு வாங்கி வச்சு பொழத்தனம் பண்ணுற மாதிரி இருக்குது. மாட்டு வியாபாரத்தில் ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம எதிர்பார்க்க முடியாது போனதையும். இது சுழியெல்லாம் அசவுக்கு சேராதுங்க. மின்னுக்கு தெளித்தே இருக்கிறத தவிர அசவுக்கு கண்டிப்பாக சேராது. தோள்பட்டைக்கு அதுக்கு எவ்வளோ ஸ்டெப் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அதையும் சொல்லுவாங்க சில பேர், அதுக்கு சொல்கிறேன். 6 பழுத்த 25 ரூபா கொடுங்க. இது ஒரு 2.5 3 வருது. பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும் மாடு. வேண்டிய அவர்கள் தொடர்புகளுங்க தர்றேன். 4 மாடு விற்பனை பதிவு நீங்கள் போட்டிருக்கிறேன். ஃபோனே நீங்கள் போட்டு எடுக்கலினாலும் கொஞ்ச நேரத்தில் மறுக்க மீண்டும் அடிச்சு கூப்பிட்றேன். ஏன்னா வண்டியில் போகிற வேலை இன்னத்தளவுக்கு இருக்குது. அப்புறம் நாளைக்கு எப்படின்னு அது நடப்பில் என்ன சொல்லி நம்ம எப்படி சொல்கிறதுங்க. நன்றி, வணக்கம். 4 மாட்டில் எது வேணும்னாலும் அடையாளமாக கேளுங்க. உங்களுக்கு நான் தெளிவாக விளக்கம் சொல்லி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் நோக்க சொல்லிடுறேன். 90 80 39 45 22. மாடு வேணுங்கிறனாலும் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க, தர்றேன்.